திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று நாற்பத்தி எட்டு, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி தொன்னூற்று ஒன்று. சரியை கிரியை என்று சைவ நாற்பாதங்களில் முதல் இரண்டு படிகளை உபதேசித்த ஞான குருபரன் எல்லாம் வல்ல சிவபரம்பொருள் அடுத்தபடியாக யோகபாதத்தின் உபதேசத்தை செய்வதாக ஒரு திருப்பாடலை அருளியிருக்கின்றார் வாதவூரடிகள் புராண ஆசிரியர். யோகபாதம் என்பது சகமார்க்கம் என்று சொல்லப்படும். எப்படி சரியை என்பது தாசமார்க்கம் என்றும் கிரியை என்பது சத்புத்திர மார்க்கம் என்றும் அழைக்கப்பட்டதோ, இந்த யோக மார்க்கம் என்பது சகமார்க்கம் என்று சொல்லப்படும். சைவ ஆகமங்களில் உள்ள யோக பாதத்தால் உணர்த்தப்படும் வழியே சகமார்க்கம். இது சிவ சம்பந்தம் உடையவராக, சிவஸ்வரூபராக, எப்பொழுதும் சிவசிந்தனையுடன் சிவயோகியராக விளங்கிடும் நெறி. சைவாகமத்தில் மூன்றாம் உயர்நிலையில் கூறப்படும் நெறி இது. இவ்வுடலில் இல்லறத்தில் இருந்து கொண்டே சிவனோடு கலந்திருத்தல். சக என்றால் உடன் என்று பொருள். யோகம் என்றால் ஆத்மா சிவனோடு சேருதல் என்று பொருள். இந்நெறியில் சிவபெருமானோடு அடிக்கடி சேர்ந்து விளங்குவதால் இந்த நெறி சகமார்க்கம் என்று கூறப்படுகின்றது. சரியை நெறியில் இறைவனாரை ஆண்டானாகவும் தம்மை அடிமையாகவும் நினைத்து ஒழுகுதல் என்று சிந்தித்தோம். சத்புத்திர மார்க்கமாகிய கிரியையில் இறைவனை தந்தையாகவும் தம்மை இறைவனாரின் புத்திரனாகவும் நினைத்து ஒழுகுகின்ற சத்புத்திர மார்க்கம் என்று பார்த்தோம். இந்த சகமார்க்கம் என்பது உயிர் தோழமை நெறி, நட்பு நெறி இது ஆகும். இதனை நமக்கு உபதேசித்து உணர்த்த வந்த பெருமான் நம்முடைய எம்பிரான் ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இறைவனாரை தமது உயிர் காக்கும் நண்பனாக, பரம ஆப்தனாக, தன்னை அவருக்கு விருப்பமான ஏற்ற நண்பனாக அன்பு பூண்டு எப்போதும் யோக தியானத்தால் நினைத்து கொண்டே இருந்து இணைந்து நிற்கின்ற நிலைமை. திருவாதவூரடிகள் புராணத்தில் இந்த இடத்தில் யோக நெறி பற்றி ஆசிரியர் விளக்குகின்ற திருப்பாடல் பின்வருமாறு: முக்குணம் புலன் ஐந்துடன் அடக்கி மூலவாயுவை எழுப்பி இரு வழியை சிக்கெனும்படி அடைத்து ஒரு வழியை திறந்து தாண்டவச் சிலம்பொலியுடன் போய் தக்க அஞ்செழுத்து ஓர் எழுத்து உருவாம் தன்மை கண்டு அருள் தரும் பெரு வெளிக்கே புக்கு அழுந்தினர் எமது உரு பெறுவர் புவியில் வேட்டுவன் எடுத்த மென்புழு போல் என்பது இந்த திருப்பாடல். இதனுடைய பொருள், முக்குணம் புலன் ஐந்துடன் அடக்கி, சாத்விகம், ராஜசம், தாமசம் எனும் மூன்று குணங்களையும் சப்த ஸ்பர்ஷ ரூப ரசகந்தங்களாகிய ஐம்புலன்களோடு சேர அடக்கி, மூலவாயுவை எழுப்பு இரு வழியை சிக்கெனும்படி அடைத்து, மூலாதாரத்திலிருந்து பிராணவாயுவை மேலே எழுப்புகின்ற இடை பிங்கலையாகிய இரு நாடிகளையும் நன்றாக அடைத்து ஒரு வழியை திறந்து, இந்த ஒரு வழி என்பது சுஷும்னா சுழுமுனையாகிய அந்த நடுநாடியை திறந்து தாண்டவச் சிலம்பொலியுடன் போய் தியானஸ்தானமாகிய புரூமத்தியில் சூக்ஷ்ம வகையால் செய்யப்படும் அனவரத தாண்டவ சிலம்பொலியோடு போய் தக்க அஞ்செழுத்து ஓரெழுத்து உருவாம் தன்மை கண்டு, ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே இருக்கின்ற ஐந்து அக்ஷரங்களும் ஏகாட்சரமாகும் தன்மையை ஞானக்கண்ணினாலே தரிசித்து அருள் தரும் பெரு வெளிக்கே புக்கு அழுந்தினர். திருவருள் சுரக்கும் பரவெளியின் கண் புகுந்து லயித்த சிவயோகிகள் புவியில் வேட்டுவன் எடுத்த மென்புழு போல எமது உரு பெறுவார். இந்த பூமியிலே வேட்டுவன் என்ற செந்துவினால் எடுக்கப்பட்ட புழுவானது பின்னர் அந்த வேட்டுவனின் உருவை பெறுவது போல எமது உருவை பெறுதலாகிய சாரூபத்தை அடைவார்கள் என்பது இந்த திருப்பாடலினுடைய பொருள். இதிலே முக்குணம் புலன் ஐந்துடன் அடக்கல் என்பது முக்குணங்களையும் ஐந்து புலன்களையும், அதாவது ஐந்து பொறிகளையும் மனம் சென்ற வழி செலுத்தாமல் தடுத்து நிறுத்துதல் என்பது ஆகும் என்பதிலே தொடங்குகின்றது. யோக மார்க்கம் என்பது அகத்தொழிலின் மாத்திரையானே பெருமானது அருவத்திருமேனியை நோக்கிச் செய்யும் வழிபாடு, அது யோகம் எனப்படும். இது தோழமை நெறி என்று சுட்டப்படும். பூரகம் ரேச்சகம் எனும் வாயு இரண்டையும் அடக்கி சுஷும்னா மார்க்கத்திலே பிராணவாயுவை சலனமற நிறுத்துதல், விஷயங்களின் வழி மனத்தை செல்லவிடாது மீட்டல், முக்கோணம் சதுரம் முதலிய வடிவினதாகிய மூலாதாரம் சுவாதிஷ்டானம் முதலான ஆறு ஆதாரங்களிலே விளங்கும் அக்ஷரங்களின் முறைமையை உணர்தல், அந்த ஆதாரங்களின் அதிதேவதைகளை தியானித்தல், அந்த ஆறு ஆதாரங்களிலும் அஜபாசக்தி சிவஸ்வரூபமாய் நிற்கும் முறையை அறிதல், பின் மூலாதாரம் தொடங்கி விநாயகர் முதலிய தேவதைகளை பொருந்தி மேலாகிய பிரம்மரந்திரம் வரையும் அஜபையுடன் சென்று அணைதல், பின் அந்த பிரம்மரந்திரத்தின் கண்ணதாகிய தாமரை முகையை அலர்வித்தல், அந்த ஆயிரம் இதழ் தாமரை மொட்டை மலர்வித்தல், நன்றாக விகசிக்கச் செய்தல், அதன் கேசார கிரகத்திலுள்ள சந்திர மண்டலத்தை மூலாக்னியினால் இழக்குதல், பின்னர் அவ்வழியே ஒழுகும் அமிர்தத்தை தேகம் முழுவதும் நிரப்புதல், பின் பூரண பிரகாசத்தை தியானித்தல் என்று இதனுடைய அந்த அனுஷ்டிக்கும் முறைமை விளக்கப்படுகின்றது.
வினைகள் கெடுவதற்குரிய வழியாகிய இந்த அஷ்டாங்க யோகம் எனும் அகத்தொழில் மாத்திரையாலே அருவத்திருமேனியை நோக்கி வழிபடுவதை முற்றிலும் அனுஷ்டிப்பவர்கள். இங்கே சொல்லப்படுகின்ற அஷ்டாங்க யோகம் என்பது சிவயோகத்திலே வருகின்ற அஷ்டாங்க யோகம். பதஞ்சலியார் கூறுகின்ற அஷ்டாங்க யோகம் என்பது வேறு வகையாக சொல்லப்படும். இப்படி வினைகள் கெடுவதற்குரிய வழியாகிய சிவயோகத்திலே வருகின்ற அஷ்டாங்க யோகம் எனும் அகத்தொழில் மாத்திரையானே அருவத்திருமேனியை நோக்கி வழிபடுவதை முற்றும் நன்றாக அனுஷ்டித்தவர்கள் சிவசாரூபமாகிய அபரமுக்தியை பெறுவார்கள். எனவே யோகம் என்பது மனத்தால் இறைவனாரின் அருவத்திருமேனியை வழிபடுதல். ஆதலால் அகத்தொழில் மாத்திரையானே அருவத்திருமேனியை நோக்கி செய்யும் வழிபாடு யோகம் என்று கூறப்பட்டது. பேரின்பத்தை அடையவிடாது மிக தடை செய்து நிற்கும் மும்மலங்களும் நீங்குதற்குரிய சாதனங்களையும் உபதேசித்து அருளுவார் குருநாதர் இந்த யோக நெறியில் ஈடுபடும் மாணவருக்கு. கொடிய கொலை, பயனற்ற பொய் சாட்சி, களவு, கள், காமம் என்ற பெயர்களால் அழைக்கப்படும் இந்த ஐந்து பெரும் பாவங்களையும் நீக்கி ஒழுகத்தக்க அறிவை புகட்டி காமம், வெகுளி, குற்றம் பொருந்திய ஈயாமை, தீய மனதிலே உண்டாகும் அஞ்ஞானம், இயல்பாகவே உள்ள அகங்காரம், பொறாமை எனும் உயிரோடு செறிந்துள்ள இவை முதலாக இதுவரை செய்யப்பட்டனவாக இருக்கின்ற அளவு கடந்த பாவங்களும் ஒழிந்து அறிவின் தெளிவினையும் அடைய அருளுரை பகர்ந்து அந்த தீக்கடைக்கோலின் கீழ்ப்பக்கத்தே நிலையாய் உள்ள கோல் மலவேதனையற்ற சுத்த ஆன்ம அறிவாகவும் கயிற்றினால் பின்னிச் சுற்றப்பட்டுள்ள மேற்கோள் பிரணவ மந்திரமாகவும் கொண்டு கடைதல் என்கின்ற தியானத்தை செய்ய சிவஞானம் என்ற அக்னி தோன்றும். யோகம் என்பது அருவ வழிபாடு ஆகும். இந்திரியங்களின் வழியே செல்லும் மனத்தை ரேச்சக பூரக கும்பகங்களினாலே தடுத்து அருளினாலே அவ்வாறு தடுத்தி ஒரு முனையில் செலுத்தி நிறுத்துவது யோகமாகும். இறைவனை ஸ்வரூப நிலையில் கண்டு வழிபடுவதே முக்தி. அது ஞானிகளுக்கு மட்டுமே இயலக்கூடியது. அந்த ஞான வழிபாட்டுக்கு ஆரம்ப வழியாக அமைந்தது ஸ்தூல வடிவு கொண்டு தியானித்தல். எனவே பெருமானின் தடஸ்த திருமேனி தியான பயிற்சியினால் ஞானம் என்பது கொண்டு வழிபடும் அந்த ஸ்வரூப தியானம் கைகூடும். யோகம் பயில்பவர்கள் இயம நியமங்களை அனுசரித்தே ஆக வேண்டும் என்று யோக சாஸ்திரம் கூறுகின்றது. யோகி என்பவருக்கு மலம் தீர்வதற்குரிய சாதனங்கள் என்பவை முப்போதும் உத்தூளனம், ஏழு கோடி மந்திர வடிவுகளை தியானித்தல், ஆலய வழிபாடு செய்தல், அன்னம் குறைத்தல், கறி, உப்பு, புளி, கைப்பு இவற்றை நீக்குதல், பசித்து உண்ணல், பகலில் துயிலாமை என்பதெல்லாம் சொல்லப்படுகின்றன. கொலை முதலிய பாவங்களை தீர்த்தலை சம்ஹார யோகம் என்று சொல்வார்கள். இது மாவிரதமும் ஆகும். மோகம், மதம், மாச்சரியம் என்று, மோகம் என்பது அஞ்ஞானம், மதம் என்பது அகங்காரம், மாச்சரியம் என்பது பொறாமை. யோகி அகசுத்தியின் பொருட்டு இவற்றையெல்லாம் கடிந்து ஒழுக வேண்டும். இவையெல்லாம் பொது தர்மங்கள் ஆகும். மூலமல காரியமும் உயிர் பகையுமாய் உள்ள காமக்ரோதாதி அரிஷ்டவர்க்கங்களே மந்தகோள் எனப்படும் அசுரர்கள். இந்த அசுர குணங்களை துரத்தி ஓட்டும் பொருட்டே தினந்தோறும் சந்தியாவந்தனத்தில் காயத்ரி மந்திரத்தை தியானித்து உச்சரித்து அந்த மந்திர ஜலத்தை கையில் எடுத்து அம்பு எய்தல் போல அவற்றின் மீது தெளிப்பார்கள். காமக்ரோதாதி ஆறும் காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்றிலே அடங்கும். இவை ஸ்தூல சித்தான ஆன்மாவை எந்நாளும் மறைக்கக்கூடியவை, அதாவது ஆன்ம அறிவை மறைக்கக்கூடியவை. இப்படி பொது தர்மங்களாக இருக்கக்கூடிய இந்த குணங்களையெல்லாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். இதைத்தான் அந்த முக்குணம் ஐம்புலன் இவைகளை அடக்கி என்று கூறப்பட்டது. அப்படி முக்குணம் ஐம்புலன் இவற்றை மனம் சென்ற வழி செலுத்தாது தடுத்து தாரணை கண் நிறுத்தி இருவழியை அடைத்து, இருவழி என்பது இடை பிங்கலை என்ற இரண்டு நாடிகள், இவற்றை நன்றாக அடைக்க வேண்டும். நன்றாக அடைக்க வேண்டும் என்று கூறப்படவே இது முன்னரே திறந்திருக்கின்றது என்பது பெறப்படும். அப்படி அடக்கி ஒரு வழியை திறந்து, இந்த ஒரு வழியை திறப்பது என்பது சுஷும்னா நாடியாகிய நடுநாடி, அதனை திறந்து என்று கூறப்படுகின்றது. இந்த சுஷும்னா நாடியை திறந்து என்று கூறப்படவே இது முன்னர் அடைக்கப்பட்டிருந்தது என்பது பெறப்படுகின்றது. அப்படி சுஷும்னா நாடியை திறந்து தாண்டவச் சிலம்பொலிவுடன் போய் என்று இந்த திருப்பாடலிலே வருகின்றது. திருச்சிலம்பொலியை திருவுந்தியார் திருக்களிற்றுப்படியார் ஞானசாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருச்சிலம்பு ஓசை ஒலி வழியே சென்று நிருத்தனை கும்பிடு என்று உந்தி பர நேர்பட அங்கே நின்று உந்தி பர. அருட்போதத்தால் கருவி கரணங்களினுடைய ஓசையை விளைவிக்கும் தத்போதமானது தாழ்மணி நாவே போல அடங்கி நிற்க, அருட்போத பற்றால் கேட்கப்படும் பரபிந்து ஸ்வரூபமாகிய திருச்சிலம்பின் கண் நின்று ஒலிக்கின்ற பரநாத ஒலி வழியே உன் அறிவை செலுத்தி நீயும் செல்வாயாக என்று அந்த ஓசை உண்டாகும் இடம் எதுவோ அந்த பரநாத ஒலி உண்டாகும் இடம் எதுவோ அவ்விடம் எதிர்ப்படும் வண்ணம் அவ்விடத்திலேயே நிலை பெற்று இருப்பாயாக. அப்படி நீ நிற்பாய் என்றால் திருச்சிலம்பு ஓசையை உண்டாக்கும் ஸ்ரீமத் நடராஜ பெருமான் தரிசனமாவார். அப்பொழுது நீ அவரை கும்பிடுவாயாக. திருச்சிலம்பு ஓசை ஒலி வழியே சென்று நேர்பட அங்கே நின்று நிறுத்தனை கும்பிடு என்று அருளுகின்றார். இது நிராதார யோக முடிவில் தன் அறிவின் கண் அறிவாய் விளங்கும் சிவ ஸ்வரூபத்தைக் காண அருட்போத வசப்பட்டு அவாவி நிற்கவே எவராலும் அறிதற்கரியானும் எவற்றாலும் அடைதற்கு அரியானுமாகிய அருளாளன் கூத்தாடிக் கொண்டு வருவான் என்று கூறப்படுகின்றது இந்த திருப்பாடலிலே. எனவே தத்போதம் மேலிட்டு காண வேண்டினார்க்கு காண அறியான் எம்பெருமான் என்றும், தத்போதம் அடங்கி அருட்போதம் மேலிட்டு காண வேண்டினார்க்கு காண எளியான் என்றும் விளக்கப்படுகின்றது. இதே கருத்து திருக்களிற்றுப்படியாரிலே ஓசையெல்லாம் அற்றால் ஒலிக்கும் திருச்சிலம்பின் ஓசை வழியே சென்று ஒத்தொடுங்கில் ஓசையினில் அந்த தானத்தான் அறிவையுடன் அம்பலத்தே வந்தொத்தானத்தான் மகிழ்ந்து என்பது திருப்பாடல். தத்போதத்தினுடைய கருவி கரண சேட்டைகளின் ஓசை அனைத்தும் அருட்பற்றால் அடங்குமானால் பரபிந்துவாகிய திருச்சிலம்பிலிருந்து ஒலிக்கும் பரநாதமாகிய ஒலி கேட்கும். அந்த நாதம் வழியே சென்று தத்போதத்தின் வழியே துடிக்கும் உனது துடிப்பும் அவ்வோசையில் பொருந்தி ஒடுங்கும் என்றால் அந்த நாதத்தை இடமாக உடைய நடராஜன் தனது அருள் சக்தியோடு நீ ஒடுங்கிக் கிடக்கும் அந்த சிதாகாசத்திலே வந்து ஒடுங்கிக் கிடக்கும் உன்னை கண்டு மகிழ்ந்து உன்னை பொருந்தினவனாயிருப்பான், எப்போதும் பிரியாதவனாக இருப்பான். ஓசையெல்லாம் அற்றால் திருச்சிலம்பின் ஓசை ஒலிக்கும். அந்த ஓசை வழியே சென்று தன்னுடைய ஓசை ஒத்து ஒடுங்கில் ஓசையினில் அந்த தானத்தான் அறிவையுடன் அருள் சக்தியுடன் அம்பலத்தே வந்து உன்னோடு பிரியாது ஒத்திருப்பான். திருச்சிலம்பின் ஓசை ஒலிக்கும் காலம் இது என்று இங்கே காட்டப்படுகின்றது. அந்த ஓசையை விளைவித்து அதில் நின்று நடனம் செய்யும் நடராஜ பெருமானுக்கும் இடம் அதுவே. சேஷ்டையோடு கூடிய வாயு முதலான பூதங்கள் ஒடுங்கும் இடம் இந்த பூத ஆகாசம். அதுபோல நம்முடைய கரண சேஷ்டைகளெல்லாம் ஒடுங்கிய அந்த இடம் சிதாகாசம், அதுவே அம்பலம். அந்த அம்பலத்திலே உன்னை ஆளும் அருள் சக்தியோடு உன்னை ஆள விரைந்து வருவார். அப்படி வந்த இறைவன் நீ அருள்மயமாயிருக்கும் அந்த நிலைமையினால் மகிழ்ந்து உன்னிலையே தன்னிலையாக பொருந்தியிருப்பார் என்று திரு உந்தியார் திரு களிற்றுப்படியார் சாஸ்திரங்களிலே இது விளக்கப்படுகின்றது. இதனை திருவாதவூரடிகள் புராணத்திலே இந்த திருப்பாடலில் தாண்டவச் சிலம்பொலியுடன் போய் என்ற இந்த சொற்றொடரிலே ஆசிரியர் விளக்கியருளுகின்றார். இதன் மற்றைய பகுதிகளையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.